ஹாய், நான் மேகலா. ஆவணி மாத வெள்ளிக்கிழமையும் தேய்பிறை பஞ்சமியும் வர இந்த நாளில் வராகி அம்மா வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. 2024 ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோ விக்கிரகம் இருந்தால் அதுக்கு மாலை வந்து விரலி மஞ்சள் மாலை, 7 விரலி மஞ்சள் இருக்கிற மாதிரி மாலை கட்டணும். விரலி மஞ்சள், வெற்றிலை, பாக்கு, 1 ரூபா நாணயம் இவ்வளோத்தையும் 7 இது வாங்கி ஏழையும் ஒரே மாலையாக கட்டி வராகி அம்மா ஃபோட்டோ விற்கிறதுக்கு போடணும். ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு அதற்கு மேலே கஸ்தூரி மஞ்சளை தூவிக்கணும். அதற்கு மேலே செம்பருத்தி இலை 7 இல்லைன்னா 5 வச்சுட்டு அதற்கு மேலே காமாட்சி விளக்கு இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு வைக்கணும். தாம்பூலத்துக்கு செம்பருத்தி இலை மேலே விளக்கு, இந்த மூணுக்குமே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். நெய்வேத்தியமாக பானகம் வைக்கணும். இந்த வழிபாடு எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் செய்வன எதுவும் இருந்தாலுமே விலகி போகிறதுக்காண்டி வழிபாடு செய்கிறது. நம்மளுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை நம்மளோட உள்ளங்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு கிட்ட நம்மளோட பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தான் சொல்லணும். சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வராகி அம்மாவோட பாதத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிடணும். பூஜை மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை முடிச்சுட்டு இரவு 8:30க்கு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வீட்டில் உள்ளவங்களை எல்லாத்தையும் கிழக்கு பார்த்து நிற்க வச்சு சுற்றிட்டு 3 முறை தலையை சுற்றி எலுமிச்சம்பழத்தை 4 துண்டாக வெட்டி 4 திசையில் தூக்கி போடணும். இப்படி செஞ்சால் நம்மளுக்கு இருக்கிற கண் திருஷ்டி, எதிரிய தொல்லைகள்லாம் நீங்கும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசை கிட்டட்டும். Thank you.